உதயன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் kamalhaasan மற்றும் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் indian_2. அடுத்த மாதம் 17ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் indian_2 படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடைபெற்றது. அனிருத் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த நிலையில் indian_2 படத்தில் இடம்பெற்றுள்ள கதரல்ஸ் என்ற பாடலின் லிரிக்ஸ் காணொளி தற்பொழுது வெளியாகியுள்ளது. இது indian_2 படத்தில் இடம்பெற்றுள்ள குத்து பாடலாகும். இசை வெளியீட்டின் போதே இந்த பாடல் சமூக வலைத்தளங்களில் வைரலானது. indian_2 படத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து பாடல்களும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. கதறல் லிரிக்ஸ் காணொளியில் sidharthும் பிரியா பவானி சங்கர் மிகவும் விறுவிறுப்பாக குத்து நடனம் ஆடியுள்ளனர். இந்த பாடலின் காணொளி காட்சிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. குத்து பாடலாக வெளிவந்துள்ள இந்த பாடல் பட்டி தொட்டியெங்கும் வைரலாகும் என்பதில் சந்தேகமில்லை. இது போன்ற சுவாரஸ்யமான வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன்.